மர்மமான கடிதம். குளிர், மூடுபனி நிறைந்த காலை. வெள்ளி முடி மற்றும் நீல நிற கண்களைக் கொண்ட இளம் பெண் Elara தனது வீட்டு வாசலில் ஒரு பழங்கால சீல் செய்யப்பட்ட கடிதத்தை காண்கிறாள். மெழுகு முத்திரையில் அவள் இதற்கு முன்பு பார்த்திராத ஒரு சின்னம் உள்ளது. உடைந்த பிறை நிலவு. கடிதத்தில்: சூரிய அஸ்தமனத்தில் எல்டர்வுட்டுக்கு வாருங்கள். யாரையும் அழைத்து வர வேண்டாம். தடைசெய்யப்பட்ட காடு. Elara தைரியமாக எல்டர்வுட்டுக்குள் நுழைகிறாள். அவளுடைய கிராமத்தில் ஒரு அடர்ந்த காடு கிசுகிசுக்கப்படுகிறது. மரங்கள் உயரமாகவும், இயற்கைக்கு மாறான முறையில் அமைதியாகவும், அவற்றின் வேர்கள் நகங்களைப் போல முறுக்கப்பட்டதாகவும் உள்ளன. ஒளிரும் மின்மினி பூச்சிகள் அவளை ஆழமாக வழிநடத்துகின்றன. காடு சுவாசிப்பது போல் தெரிகிறது. ஆனால் அவள் ஏன் கவனிக்கப்படுவதாக உணர்கிறாள்? மறைக்கப்பட்ட கதவு. மின்மினி பூச்சிகளை பின்தொடர்ந்து பழங்கால ஓடுகளால் மூடப்பட்ட கொடிகளுக்கு அடியில் பாதி புதைக்கப்பட்ட ஒரு கல் கதவை அவள் கண்டாள். அவள் விரல்கள் மேற்பரப்பை துலக்குகின்றன. ஓடுகள் லேசாக ஒளிரும். கதவு மெதுவாகத்தானே திறக்கிறது. யார் அதை திறந்தார்கள்? அவள் உள்ளே நுழைய வேண்டுமா?